சித்தமுடன் நலமாய் வழங்கும் உணவே மருந்து, மருந்தே உணவு.
கீழின் பகையால் கிளைத்த வலி வீக்கம்.
பார்க்கக்கூடிய மூலிகைதான் நீர் பிரம்மி சப்தலை என்று அழைக்கப்படும் மா மூலிகை.
ஆக கீழ் உபாதையை போக்குவதற்காக ஆயுர்வேதம் அண்ட் சித்த மருத்துவத்திலே இது பயன்படுத்தப்படுகிறது.
இதன் இலைகளை கீழ்வாத உபாதை உடையவர்கள் காலிலே கட்டி மறுநாள் அவிழ்த்து பார்க்கும் பொழுது கால் சிவந்திருக்கும், குங்குமத்தை காலிலே பூசியது போன்று. அப்பொழுது கீழ்வாத உபாதைகள் விடுபடுவதாக அர்த்தம்.
வணக்கம் உலக தமிழ் சொந்தங்களே. உணவே மருந்து, மருந்தே உணவு என்று நாம் இன்று பார்க்கக்கூடிய மூலிகை நீர் பிரம்மி. இதற்கு இன்னொரு பெயராக சத்தலை என்ற வேறொரு பெயர் உண்டு. இது நீர்நிலை ஓரங்களிலே வளரக்கூடிய ஒரு சிறிய செடி வகையைச் சேர்ந்தது. பயன்படும் உறுப்பு இதனுடைய இலை மற்றும் தண்டுகள். இது நினைவாற்றலை மேம்படுத்துவதற்காக, நரம்புகளை பலப்படுத்துவதற்காக மிகச்சிறந்த ஒரு மூலிகை. இதனுடைய இலைகளை கீழ்வாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இதுபோன்று இருப்பவற்றை மசிய அரைத்து அந்த கீழ் வாதம் உள்ள மூட்டிலே வைத்து கட்டி மறுநாள் காலையில் அவிழ்த்து பார்க்கும் பொழுது கால் சிவந்து சிவப்பு நாம் கரைத்து காலிலே இட்டது போன்று சிவப்பாக மாறியிருக்கும். அது கீழ் வாதத்தை வெளியேற்றும் அந்த தன்மையை ஏற்படுத்துவதை இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். நரம்பு பாதிப்புக்கு உள்ளானவர்கள், நினைவாற்றல் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் இதனுடைய இலைகளை ஒரு கைப்பிடி எடுத்து அவற்றை நெய்யிலே வதக்கி மிக்சியிலே அரைத்து அதனோடு தேன் கலந்து கொஞ்சம் சிற்றரத்தையினுடைய தூளை கலந்து தினந்தோறும் ஒரு பானமாக பருகி வந்தால் அது நரம்புகளுக்கு பலத்தை கொடுத்து நினைவாற்றலை மேம்படுத்தி ஆரோக்கியம் தரக்கூடிய வாயு உபாதைகளை நீக்கக்கூடிய மாமருந்தாகி நலம் பெறலாம். இதனுடைய மருத்துவ குணத்தை பாடல் மூலமாக காலில் பிடிப்பொடு கைகால் எரிவு மேலில் எழு வாதத்தால் கைகால் நோவு சீதத்தால் சப்தலைக்கு தேர் என்ற பாடல் மூலமாக அறிய முடிகிறது. இவற்றை சமூலமாக காய வைத்து அவற்றோடு முடக்கற்றான் நாம் அறிந்தது. இது முடக்கு அறுத்தான் அல்லது முடக்கு அற்றான் என்பது நாம் அறிந்தது. இரண்டையும் சம அளவிலே சேர்த்து மூட்டு உபாதைகள் உடையவர்கள், கீழ் வாதத்தினால் அவதியுறுபவர்கள் காலை வெறும் வயிற்றிலே ஒரு தேக்கரண்டி இட்டு 2 டம்ளர் நீரிட்டு கொதிக்க வைத்து குடித்து, மாலை வெறும் வயிற்றிலே அதுபோன்று குடித்து கீழ் உபாதையை போக்கி ஆரோக்கியமாக வாழலாம். ஏனெனில் முடக்கற்றான் சூளை பிடிப்பு சொறி சிரங்கு வன்கரப்பான் காலை தொடு வலியும் கனமலமும் சால கடக்கத்தான் ஓடிவிடும். காசினியை விட்டு முடக்கறுத்தான் தன்னை மொழி. சூளைப்பிடிப்பு சொறி சிரங்கு வன்கரப்பானுக்கு மருந்தாகி மலக்கட்டை நீக்கி காலை தொடுவலி, காலை அசைத்தாலே வலிக்கக்கூடிய வலியையும் போக்கக்கூடியது இந்த முடக்கற்றானுடைய கீரை. இந்த நீர்பிரம்மி கீழின் பகையால் கிளைத்த வலி வீக்கம், காலில் பிடிப்பொடு கைகால் எரிவு, கீழே வீக்கம் இருக்கிறது, கிளைத்திருக்கிறது அந்த வீக்கம், கைகால் எரிச்சல் இருக்கின்றது, மேலில் ஏழு வாதத்தால் கைகால்கள் அனைத்தும் நோகுகிறது, வலி இருக்கிறது என்ற உபாதையை போக்கக்கூடியது. இரண்டும் ஒன்று சேர்ந்தால் அது மா மருந்தாகி ஆரோக்கியம் தரக்கூடியதாகிறது.
இந்த நீர்பிரமியினுடைய இலை சாறாக பிழிந்து நெய் சேர்த்து காய்ச்சியோ அல்லது 2 கிராம் முதல் 8 கிராம் வரையிலான கோஷ்டத்தை பொடித்து சேர்த்து தேன் கலந்து கொடுத்து வர இசிவு நோய் நீங்கும், புளியேப்பம் முதலிய நோய்கள் அகலும். இலையை வெண்ணெயில் பொரித்து தொண்டையில் கட்டிட தொண்டை கம்மல் தீரும். இப்பூண்டை அரைத்து கொதிக்க வைத்து நெஞ்சில் சூடு தாங்கும் வகையிலே பூசிக்கொள்ள நீங்காத கோழைக்கட்டுக்கள் எல்லாம் நீங்கி சளி உபாதையிலிருந்து விடுபெறலாம். இலைச்சாறும் மண்ணெண்ணையும் சேர்த்து கீழ் வாயுக்களுக்கு பூசிட அது நல்ல பலனை தரக்கூடியது. இலையை சிற்றாமணக்கு எண்ணெய் விட்டு வதக்கி வீக்கங்களின் மேல் கட்டி ஒற்றடமிட்டு அந்த வீக்கத்திற்கு வலியை போக்கிட, அந்த வீக்கத்தை போக்கிட நாம் பயன்படுத்தலாம். இதை பச்சையாகவோ அல்லது நரித்தலை வாயு கண்ட கீழ்களிலே கட்டி அந்த சிவந்த நிறம் வரும் என்று அடியேன் சொன்னது போன்று அந்த சிவந்த நிறம் வரும்பொழுது அதனுடைய உபாதைகள் நீங்கி நலம் பெறலாம். எனவே இதனுடைய நெய் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கப் பெறுகிறது. இலைச்சாறு கொண்டு செய்யப்படும் நெய்யிற்கு பிரம்மி நெய் என்று பெயர் வழங்கப்படுகிறது. அந்த நீர் பிரம்மி நெய்யை வாங்கி இளம் சூடு செய்து அந்த மூட்டுக்களின் மேல் இட்டு பயன்பெறலாம். உணவாக அடி இதை பார்க்கிறது போன்று முடக்கருத்தானையும் நீர்பிரமியும் சேர்த்து பயன்படுத்தி நலம் பெறலாம். அந்த நீர்பிரமியை மட்டும் இப்பொழுது சொன்ன இந்த வகையிலே பயன்படுத்தி கீழ் வாத உபாதைகள் அதிகமாக உடையவர்கள் அந்த கீழ் வாத உபாதைகளிலிருந்து விடுபட்டு நலமோடு வாழலாம். சித்த மருத்துவத்தின் சிறப்பு என்பது இதுதான். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பொருள் அது ஒரு உபாதைக்காக என்று நாம் எடுத்துக்கொண்டால் அது பல நன்மைகளை தரக்கூடியதுதான் சித்த மருத்துவத்தினுடைய கோட்பாடு. அதுதான் உணவே மருந்தாகிறது, மருந்தே உணவாகி அது பல உபாதைகளை நீக்கக்கூடியதாகிறது. நரம்புகளை பலப்படுத்தி மூட்டு உபாதையை நீக்கி வாதப்பிணிகளை நீக்கி மூளைக்கு பலம் தந்து நம்மை நலம் பெறச் செய்வதுதான் இந்த மூலிகையின் சிறப்பு என்பதை நாம் உணர்ந்திட பயன்படுத்தி நலம் பெற்றிட வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்ற. இரண்டினுடைய சூரணத்தை நாட்டு மருந்து கடையிலே வாங்கி பயன்பெற்று நலம் பல பெற வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொளியை நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கீழே பதிவிடுங்கள். அது எங்களுக்கு ஊக்கத்தை கொடுப்பதாக அமையும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
பயன்படுத்தி நலம் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.